இன்டர்நேஷனல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் எப்பவுமே உலக நாடுகளோட பாஸ்போர்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு வேல்யூ இருக்கு அப்படிங்கிறத தரவரிசைப்படுத்துவாங்க. அந்த வரிசையில முதல் இடத்துல எந்த நாடு இருக்கு, இந்தியாவுக்கு அதுல என்ன இடம் கிடைச்சிருக்கு, இதுக்கு முந்தைய சர்வேயை கம்பேர் பண்ணும்போது இந்தியா இப்போ என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். henley passport index அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர்நேஷனல் ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் வெளியிடுற தகவல்களை சேகரிச்சு அதன் மூலமா ஒரு தரவரிசை பட்டியலை அவங்க தயார் செய்வாங்க. இது எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய பாஸ்போர்ட்டை வச்சு நீங்க எத்தனை நாடுகளுக்கு விசா இல்லாம போக முடியும், அந்த ஆக்சஸ் எத்தனை நாடுகளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு தரவரிசைப்படுத்துவாங்க. அப்படி பார்க்கும்போது உலக அளவுல இருக்கக்கூடிய 227 டெஸ்டினேஷன்ஸ்ல கிட்டத்தட்ட 193 நாடுகளுக்கு சிங்கப்பூர் பாஸ்போர்ட் இருந்தது அப்படின்னா நீங்க விசா இல்லாம போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட சிங்கப்பூர் தான் ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸோட டாப்ல இருக்கு. இந்த முறை மட்டும் இல்ல, கடந்த பல முறையாவே சிங்கப்பூர் தான் இந்த இண்டெக்ஸ்ல டாப்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ரெண்டாவது இடத்துல இருக்கிற நாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜப்பான் அண்ட் சவுத் கொரியா. இவங்க ரெண்டு பேருமே ரெண்டாவது இடத்த பகிர்ந்துக்கிறாங்க. இந்த ரெண்டு நாட்டுல ஏதாவது ஒரு நாட்டினுடைய பாஸ்போர்ட் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 190 நாடுகளுக்கு நீங்க விசா இல்லாம பயணம் செய்ய முடியும். மூன்றாவது இடத்துல 7 நாடுகள் இருக்கு. அது என்னென்ன நாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா Denmark, Finland, France, Germany, Ireland, Italy, Spain. இந்த 7 நாடுகளோட பாஸ்போர்ட் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட 189 நாடுகளுக்கு நீங்க விசா இல்லாம பயணம் செய்ய முடியும். ஸோ அதனாலதான் இந்த கண்ட்ரிஸ் எல்லாமே மூணாவது இடத்துல இருக்கு. நாலாவது இடத்துல இருக்கிற நாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா Austria, Belgium, Netherlands, Luxembourg, Norway, Portugal, Sweden இந்த எல்லா நாடுகளும் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 188 கண்ட்ரீஸுக்கு இந்த நாட்டினுடைய பாஸ்போர்ட்டை வச்சுட்டு நீங்க விசா இல்லாம போக முடியும். அஞ்சாவது இடத்துல இருக்கிற நாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரீஸ், சுவிட்சர்லாந்து அண்ட் இப்போ நியூசிலாந்தும் இதோட ஆட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 187 நாடுகளுக்கு இந்த நாடுகளினுடைய பாஸ்போர்ட் இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட 187 நாடுகளுக்கு நீங்க விசா இல்லாம பயணம் செய்ய முடியும். சரி, இவ்வளோ நாடுகளை பத்தி பேசுறோமே, இதுல இந்தியாவோட நிலைமை என்ன, இந்தியா எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்தியா இந்த ஹென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸ்ல 77வது இடத்துல இருக்கு. கடந்த முறை, அதாவது கடந்த ஜனவரி 2025 வெளியிட்ட இண்டெக்ஸ்ல இந்தியா 85வது இடத்துல இருந்தது. அதுல இருந்து முன்னேறி இப்ப 77வது இடத்துக்கு போயிருக்கு. இந்தியா பாஸ்போர்ட் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா நீங்க 59 நாடுகளுக்கு விசா இல்லாம பயணம் செய்ய முடியும். இதுல Maldives, Mauritius, Nepal, Bhutan, Serbia மாதிரியான கண்ட்ரிஸ் எல்லாம் வரும். ஸோ இப்படி ஒரு 59 கண்ட்ரிஸ்க்கு நீங்க இந்தியன் பாஸ்போர்ட் இருந்தது அப்படின்னா விசா இல்லாம பயணம் செய்யலாம். ஸோ இதெல்லாம் தான் உலகத்துல இருக்கக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல்லான பாஸ்போர்ட் அப்படிங்கிற இண்டெக்ஸுக்கான ஒரு லிஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. ஸோ இப்ப இருக்கிற நிலவரப்படி உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான பாஸ்போர்ட் அப்படின்னா அது சிங்கப்பூரோட பாஸ்போர்ட்டா தான் இருக்கு. யூஎஸ் யூகேயோட நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூகே 6வது இடத்துல இருக்காங்க. 186 கண்ட்ரீஸுக்கு இவங்களோட பாஸ்போர்ட் இருந்தது அப்படின்னா விசா இல்லாம பயணம் செய்ய முடியும். அதே மாதிரி யூஎஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க 10வது இடத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட 182 கண்ட்ரீஸுக்கு இவங்களோட பாஸ்போர்ட் இருந்தது அப்படின்னா நீங்க விசா இல்லாம பயணம் செய்யலாம். யூஎஸ் யூகே இந்த ரெண்டு நாடுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க கடந்த ஆண்டுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த பவர்ஃபுல்லான பாஸ்போர்ட் அப்படிங்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சரிவடைஞ்சிட்டு வராங்க அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. ஸோ இந்த இண்டெக்ஸஸ்லாம் அதை தான் குறிப்பிடுது. ஸோ உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த இண்டெக்ஸை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.